நீங்கள் ஒரு பகுதியிலே வணிகம் செய்கிறீர்கள், இன்னும் படிப்பறிவு இல்லாத மக்களும் வறுமையோடு இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், பிள்ளைகளை படிக்க வையுங்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆள்பவர்கள் இன்றைக்கு ஆள்பவர்கள் ஆள்பவர்கள் அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, இங்கே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஆளுகிறார்கள். எனவே உங்களுடைய பிள்ளைகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஆக்குங்கள். நான் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்திலே இரண்டாயிரத்தி பதினேழிலே அங்கே ஹர்தோய் மாவட்டத்திலே அந்த பாலமோ என்கின்ற அந்த தொகுதிக்கு அப்சர்வராக, I was appointed as election observer, அப்படி நான் அங்கே சென்றேன். அங்கே சென்ற போது எனக்கு ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு உதவியாளரை அந்த கலெக்டர் கொடுக்க வேண்டும், கலெக்டரால் கொடுக்க முடியவில்லை. நான் ரெண்டு நாள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், you have to give me an English knowing assistant who can really assist and help me as instructed by Election Commission என்று அவரிடத்திலே சொல்லுகிறேன். அவரிடத்திலே சொல்லுகிறேன், ஒரு ஆங்கிலம் தெரிந்த உதவியாளரை அவர் கொடுக்க முடியவில்லை. மூன்றாவது நாள் போய் கேட்கிறேன், என்ன கலெக்டரை என்ன கொடுக்க மாட்டேங்கிறீர்கள், ஒரு ஆங்கிலம் தெரிந்த ஒரு உதவியாளரை உங்களால் கொடுக்க முடியாதா என்று கேட்ட அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அப்படி கேட்டுக் கொண்டிருக்கையிலே ஒரு பெண் வருகிறார். அந்த பெண் வருகிறார், சார் நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று தமிழ் சொல்லு தமிழிலே பேசுகிறார். எனக்கு அதுவும் இந்தி இந்தி மாநிலத்திலே நான் ஆங்கிலம் தெரிந்த ஒருத்தரை கேட்கிறேன், தமிழே தெரிந்த ஒருத்தர் வந்தவுடன் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் ஒரு பெண்மணி, அவர் ஒரு பெண்மணி. அவர் சொல்லுகிறார், என்னுடைய பெயர் தமிம் அன்சாரி என்கிறார் அந்த பெண்மணி. அப்படியே தலையிலே துணி, அந்த ஸ்கார்ப் அணிந்திருந்த அந்த தோற்றத்தோடு வந்த ஒரு இளம் பெண்மணி சொல்லுகிறார், ஐயா நான் சென்னையைச் சேர்ந்தவள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவள், நான் இங்கே ஐஏஎஸ் அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், இரண்டாயிரத்தி பதினாறாவது அணியிலே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, எதற்காக சொல்லுகிறேன் என்றால், சென்னையிலே மிகச் சாதாரணமான ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்து பின்புலத்திலிருந்து வந்தவர். அவர் மாநகராட்சியில் பள்ளியில் படித்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறார். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஆந்திர பிரதேசத்திற்கு அவர் வந்திருக்கிறார். அங்கே பிரகாச மாவட்டத்தினுடைய கலெக்டராக அவர் இருக்கிறார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஆக்குங்கள், அதிகாரத்திலே அவர்களும் பங்கெடுக்கட்டும்.